என்னக்கா?
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நாங்களும் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கோம். இன்றைக்கி வீடியோவில் நீங்கள் என்ன பார்க்க போறீங்கன்னா, ஒரு சிஸ்டர் கேட்டிருந்தீங்க, பெண்டல் கட்டுறதை வந்து கொஞ்சம் தெளிவாக எடுத்து போடுங்க அப்படின்ட்டுன்னு. இன்றைக்கி வந்து அந்த சிஸ்டர் கேட்டதுக்கு அவசரம் தான், பேர் நான் வந்து மறந்துட்டேங்க, சாரி தப்பாக நினைக்காதீங்க. நீங்கள் கேட்டதுக்கு அவசரம் தாங்க இன்றைக்கி பெண்டல் நான் எப்படி கட்டுறேன்றது உங்களுக்கு வீடியோவாக போடுறேன் பாருங்கள். பெரிய பேக் தான், இதை திருப்பி முடிச்சிட்டேன் நான். திருப்பும் போது வீடியோ போடுறேன்னா ஆனால் என்னால் எடுக்க முடியல, ஏன்னா அர்ஜென்ட்டு ஒரு வேலையாக வெளியே போனோம், அதனால சீக்கிரமாக முடிக்கணும் அப்படின்ட்டுன்னு. பாருங்க எவ்வளோ நீட்டு எவ்வளோ அகலம் இருக்குது பாருங்க. சைஸு பேகு சைஸ் பெருசுங்க. இது 500 கட்டுற இடத்துல பார்த்தீங்கன்னா 200 கட்ட முடியாது. நல்லா அவ்வளோ கனம் இருக்கும், அகலமும் பெருசாக இருக்கும். இந்த மாதிரி தான் நாங்கள் வந்து கட்டுவோம். இப்போ எவ்வளோ வச்சு கட்ட போகிறோம்னு பார்த்தீங்கன்னா 200 200 தான் இது கட்ட முடியுமே. 150 பேக் இருக்குது இதில். இது ஒரு நிமிஷம். 200, 225 ஒரு ஒன்று தெரியும் ஐயா. மொத்தம் 450 வரணும்ல, அதில் அப்படியே கலந்துட்டோம். ஓகேவா? அவ்வளோதாங்க. 225 வச்சாச்சு. இப்போ இதை கட்ட போகிறோம் பாருங்கள். ஃபுல்லாக கொஞ்சம் முடியாதுல்ல. இப்படி தாங்க டைட்டாக கட்டினா தான், ஏன்னா கொஞ்சம் தொலைவு தான் எடுத்துகிட்டு போகணும். வண்டியில் வச்சாலும் பேக் உருவாமல் இருக்கணும், அதனால கொஞ்சம் டைட் பண்ணிக்கணும். அப்படி லூஸ் வீட்டெலாம் கட்டினாக்கா எடுத்துன்னு போக முடியாது. ஓகேவா? எப்பயுமே பெண்டல் கட்டுறதுக்கு கொஞ்சம் ரெண்டு பேரும் இருந்தால் தாங்க முடியும். இல்லைன்னா வந்து லூஸாக தான் வரும், நம்மளுக்கு கரெக்டாக வராது. இப்படி பாருங்கள், இந்த மாதிரி கட்டிக்கணும். லாக் போட்டுக்கணும். உங்களால் எவ்வளோ முடியுமோ அவ்வளோ கரெக்டாக கட்டிக்கோங்க, அப்போ தான் கரெக்டாக எடுத்துன்னு போக முடியும். அதனால தான்.
கட் பண்ண.
அவ்வளோதாங்க. இங்கே பாருங்கள், ஒரு பெண்டல் வந்து கட்டி முடிச்சாச்சு. அம்மா தூக்க முடியலைங்க, செம்ம வெயிட்டாக இருக்குது பாருங்கள். கரெக்டாகவும் இருக்கும், லூஸாக எதுவுமே இருக்காது. அசாமல் எடுத்துன்னு போகலாம். இப்போ இதை நம்பி இன்னும் 2 பெண்டல் கட்டணும் பாருங்கள்.
கிருஷ்ணா சவுண்டு வருமா? பாருங்க, இது வந்து பேக் வந்து பார்த்தீங்கன்னா அது தனி இது தனியாக. இது 450. ஏன்னு பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்க, ஒன் சைடு இது பிரிண்ட்டு கிடையாது, ஒன் சைடு மட்டும் தான் பிரிண்ட்டு. ஏன் அது வந்து ரெண்டு சைடுமே பிரிண்ட்டு அந்த பேக்கில். திருப்பத்துக்குள்ளே கை அசந்து போச்சு, செம்ம வலிங்க கை. ஏன்னா வந்து இது கனமும் நீட்டும் வேறு, உள்ள கை விட்டு திருப்பத்துக்குள்ளே கை பயங்கரமாக வலி. இவ்வளோ நேரம் எப்படியோ ஒன்று திருப்பி ஆச்சுங்க. கரெக்டாக இருக்குங்க. இது வந்து மொத்தம் இந்த ஐட்டம் வந்து நான் இது வந்து 450ங்க இந்த பேக் மொத்தம். அது தனி 200, மொத்தம் 650 பேக். ஆனால் ஓகே, இந்த மாதிரி கரெக்ட் பண்ணிக்கணும். அப்போ தான் வந்து ஷேப் கரெக்டாக வரும், நேராக வரும். ஓகேவா? ஏற்றிட்டா போதும். இந்த மாதிரி வந்து ஸ்ட்ராங்காக முடிச்சு போட்டுக்கோங்க. கட் பண்ணிக்கணும் எக்ஸ்ட்ரா இருக்கிறத. அவ்வளோதாங்க. இங்கே பாருங்க, இது வந்து 450. இது ரெண்டும் ஒரு எப்படி சொல்கிறது, ஒன்று இது வந்து வேறு தனித்தனி தான் எடுத்துன்னு போய் கட்டி கொடுக்கணும். அவங்க அப்புறமா இது பண்ணிக்குவாங்க. நம்மக்கிட்ட எப்படி கொடுத்தாங்களோ அந்த மாதிரி தனித்தனி கொடுத்துடணும்.
இது ஒவ்வொரு பேக்குமே அவ்வளோ பெருசுங்க. இது எதுக்குன்னு தெரியல. நான் ஆயுத பூஜைக்குன்னு தான் இருக்குது.
ஃபோனில் பார்க்கறதுக்கு சின்னதாக தெரியுற மாதிரி.
ஆனால் பெரிய பேகுங்க. உங்களுக்கு எப்படி தெரியுதுன்னு தெரியல. இது பெரிய பேகுங்க. இது சின்ன பேக்லாம் கிடையாது. இது வந்து எக்ஸ்ட்ரா. கட்டவே முடியல, வெயிட் அவ்வளோ அடிக்குது. இது பேலன்ஸ் பண்ணி தான் கட்டணுமே. என் கை நீட்டை விட எக்ஸ்ட்ராவே இருக்கும். கொஞ்சம் நிமிஷம். தூக்கும்போது தெரியும் இது எப்படி இருக்குது. வெயிட்டும் வந்து அவ்வளோ இது. ஆனால் வீடியோவில் பார்க்கறதுக்கு பேக் சின்னதாக தெரியும். போதும், போதும். அவ்வளோதாங்க. இங்கே பாருங்கள், முடிச்சாச்சு. இங்கே பாருங்க, மொத்தம் 3 கட்டுங்க. அப்பா வெயிட்டுங்க, தள்ள கூட முடியலைங்க, செம்ம வெயிட்டு நிஜமா. இது எப்படி எடுத்துன்னு போய் சேர்க்க போகிறோம்னு தெரியாதுங்க வண்டியில். ஏன்னா ஒன்று தான் முன்னாடி வைக்க முடியும், மீதி ரெண்டும் நான் சைடில் நான் தான் வச்சு எடுத்துன்னு போனோமே. எப்படி எடுத்துன்னு போக போகணும்னு தெரியல. ஆனால் எப்படி இருந்தாலும் எடுத்துன்னு போய் கொடுக்கணும். கொடுத்துட்டு இன்றைக்கி ஒரு முக்கியமான வேலை இருக்குது, போயிட்டு அதையுமே நான் பார்த்துட்டு வரணுங்க. சரிங்களா? நெக்ஸ்ட்டு வந்து என்ன பேக் வாங்குறோன்னு சொல்லிட்டு அந்த அப்டேட்டும் போடுறேன். அதே மாதிரியே இந்த வீடியோ வந்து நிறைய பேர் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேங்க. அதே மாதிரி ஒரு சிஸ்டர் கேட்டிருந்தீங்க, உங்களுக்காக தான் இந்த வீடியோவும் போட்டிருக்கேன். நீங்கள் பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து இதில் எதனா டவுட் இருந்தாலும் சொல்லுங்கள் கமெண்ட் பாக்ஸில், ஓகேங்களா? வேறு எதனா டவுட்னாலும் கேளுங்க, கண்டிப்பாக உங்களுக்காக நான் வீடியோ போடுறேன். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி புதுசாக யாரா நம்ம சேனல் பார்க்குறீங்கனாக்கா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு பெல் பட்டன் தட்டிக்கிங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். அதே மாதிரி இன்னொரு சிஸ்டர் கேட்டிருக்கீங்க என் மிஷினை பற்றி வீடியோ போட சொல்லி, கண்டிப்பாக நெக்ஸ்ட் வீடியோ நான் போடுறேன், ஓகேங்களா?